வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொளியோட தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி. அதாவது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து ரொம்ப சூட்சுமமான ஒரு கிரகங்கள். ஏன்னா இதுக்கு உருவ அமைப்பு, தோற்றம், கண்ணுக்கு புலப்படக்கூடிய தன்மை இதெல்லாம் கிடையாது. அதனால தான் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு அழைக்கப்படுது. சொந்தமாக வீடுகள் கூட கிடையாது. சில சமயத்தில் சில ஜாதகங்களில் இவை எப்படி செயல்படும் அப்படிங்கிறத கணிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா காணப்படும். குறிப்பாக ராகு கேதுக்களோட நகர்வுகள், அவற்றோட இருப்பிடத்தை வைத்து பலன்கள் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதில் வந்து நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப கவனமாக பலன் எடுக்க வேண்டியதாக அமையும். இந்த ராகு கேதுக்கள் கணிக்க முடியான கணிக்கவே முடியாத அளவில் செயல்படக்கூடிய கிரகங்கள். இப்படித்தான் செயல்படும், இப்படித்தான் பலன் வரும் அப்படின்னு கணிக்கவே முடியாது. அவ்வாறு செயலாற்றக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசி மண்டலத்திலிருந்து மற்றொரு ராசி மண்டலத்திற்கு வக்ரகதியில் இடப்பெயர்ச்சி கொள்கின்றன. அவ்வாறு வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் ராகு பகவான் மீனத்திலிருந்து வக்ரகதியாக கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து வக்ரகதியாக சிம்மத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். திருக்கணித முறைப்படி இந்த பெயர்ச்சி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முப்பதாம் தேதி இரவு நடைபெறுவதாக பஞ்சாங்கத்தில் குறிப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆக மொத்தம் பெரிய வித்தியாசங்கள் இல்லை, ஒரு மாத இடைவெளி தான் வித்தியாசம் இருக்குது வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும். இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு அப்புறம் பனிரெண்டு லக்னங்களுக்கும் நூற்றி எட்டு நட்சத்திர புள்ளிகளுக்கும் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் நடைபெற இருக்கிறது, என்னென்ன மாதிரி விளைவுகள் நடைபெற இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது பெயர்ச்சிகள் பற்றி பேசும் பொழுது, கிரக பெயர்ச்சிகள் பற்றி பேசும் பொழுது பொதுவாக நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அப்போது கலவையான உணர்வுகளோட தான் நம்ம பலன்களை சொல்கிறோம். ஆனால் இந்த முறை நடந்துள்ள ராகு கேது பெயர்ச்சிகள் பனிரெண்டு லக்னங்களுக்கும் நூற்றி எட்டு நட்சத்திர புள்ளிகளுக்கும் மிகவும் பாசிட்டிவான விஷயங்களை அதிகமாக கொண்டுள்ளது. மிகவும் சந்தோஷமான நேர்மறை விளைவுகளை அளிக்கக்கூடியதாக அமைந்துள்ளதுங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இப்போ மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ லக்னத்திற்கு இதுவரை அவர்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இந்த ராகுவோட இருப்பிடத்தால் ராகு வந்து மேஷ லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது மேஷ லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்ததுனால மேஷ லக்னக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய மனநல பிரச்சனைகள், உடல் நல பிரச்சனைகளும் இருந்திருக்கும். இதெல்லாமே வந்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப பாசிட்டிவாக நேர்மறையாக மாறப்போகுது. அடுத்து கேதுவோட நகர்வு இந்த மேஷ லக்னத்திற்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேதுவோட நகர்வு மேஷ லக்னத்திற்கு குறிப்பாக மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களின் இளைய சகோதரர், மூத்த சகோதரர், கணவன் மனைவி, நண்பர்கள், இவர்களுக்கு இந்த மேஷ லக்னக்காரர்களோடு இருந்த உறவு நிலைங்கிறது மேம்பாடு அடையக்கூடிய சூழல். இவர்களால் மேஷ லக்னக்காரருக்கு ஏற்பட்டிருந்த அழுத்தம், மன அழுத்தம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சாதகமாக மாறி அவர்களால் வெற்றி, லாபம், மகிழ்ச்சியை மேஷ லக்னக்காரர்கள் அடையக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்பட இருக்கிறது. ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி வந்து மிக சிறப்பாகவே அமைகிறது. இவர்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அவர்களுடைய இருப்பு அப்படிங்கிறது பதினோராம் இடத்துல ராகு இருந்தார். அதனால் இவர்களுக்கு அது குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதம், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒன்றரை வருடங்களாக வருமானம் சம்பந்தமான விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்போ வரக்கூடிய ராகு பெயர்ச்சியால் இதெல்லாம் சாதகமாக மாற மாறக்கூடிய சூழ்நிலைங்கிறது இருக்குது. அதே போல் கேது பகவான் வந்து ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்கு தற்பொழுது பெயர்ச்சி அடைகிறார். ஏற்கனவே அவர் வந்து ஐந்தில் இருந்தார், இப்போ நான்குக்கு பயிற்சி அடைகிறார். இதனால் இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்களில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், விரயத்தால், முதலீடுகளால், வேலைக்காரர்களால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள்லாம் சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமைகிறது. அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இவர்களுக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருந்தார். தற்பொழுது மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். குறிப்பாக மிதுன லக்னம் திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு இதற்கு முன்பாக இவர்களுக்கு வந்து மனநல பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். குழந்தைகளால் பாதிப்புகள், குழந்தைகளால் விரயம், பூர்வீக சொத்துக்களால் செலவுகள், தாய்மாமன் உறவில் பிரச்சனை, பங்கு சந்தையில் நஷ்டம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். தந்தையோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ அனுகிரகம் பாதிக்கப்பட்டிருந்திருக்கும் கடந்த ஒன்றரை வருடமாக. இது எல்லாமே சாதகமாக மாறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இப்போ காணப்படுது வருகிற ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு. அதே போல் மிருகஸ்ரீடம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை ஒன்று ரெண்டு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இவர்களுடைய இளைய சகோதரர், மூத்த சகோதரர், கணவன், மனைவி, நண்பர்கள், முயற்சி சம்பந்தமான விஷயங்கள் இவற்றிலெல்லாம் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைத்திருந்திருக்காது. அது எல்லாமே இப்போ சாதகமாக மாறப்போகுது கேது பகவானுடைய பெயர்ச்சியினால். அதே போல் கடக லக்னம். இந்த கடக லக்னக்காரர்களில் புனர்பூஷம் நான்காம் பாதம், பூஷம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு கேது பகவான் வந்து கடந்த காலங்களில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தொழில் ரீதியான பிரச்சனைகளையும், அதே போல் வருமானம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகளையும், கடன் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகளையும், சிறிய உடல்நல குற குறைபாடுகளையும் ஏற்படுத்தியிருப்பாரா அப்படின்னு பார்த்தா ஏற்படுத்தியிருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். தற்பொழுது அவர் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி அடைவதால் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வடைய போகிறது. அதே போல பூசம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஆயில்யம் ஒன்றாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ராகு பகவானின் பெயர்ச்சியானது மிக சிறப்பான பலன்களை தருவதாக அமைகிறது. குறிப்பாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள், முதலீடு சம்பந்த சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக மாறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது தற்பொழுது அமைகிறது. அடுத்ததாக சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னம் செல்பவர்கள் மிக குறிப்பாக குறிப்பிடும் பொழுது மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு கேது பகவானின் பெயர்ச்சியானது மிக சிறப்பான பலன்களை தருவதாக அமைகிறது. குறிப்பாக இவர்களுக்கு தன்னுடைய சுய சிந்தனை சம்பந்தமான விஷயங்கள், ஜாதகரின் உடல்நிலை, ஜாதகரின் புகழ், கௌரவம், இந்த மாதிரி விஷயங்களில் ஏற்பட்டிருந்த பின்னடைவுகள் அனைத்தும் நீங்கி ஜாதகர் நல்ல புகழ் பெறப்போகிறார். நல்ல சிந்தனைகள், அதாவது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் தோன்றி ஜாதகரை வழிநடத்த செல்ல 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 இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஜாதகரின் உடல்நிலை மிக சிறப்பாக மாற்றமடையும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக மகம் மூணு நாலு பாதங்கள், பூரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கணவன் மனைவி உறவு, நண்பர்களுடான உறவு, சகோதரர்களுடான உறவு இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்திருக்கும். சூழ்நிலை, சுற்றுப்புற சூழ்நிலை பாதிக்கப்பட்டிருந்திருக்கும். இது எல்லாமே தற்போதைய ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு சிறப்பாக மாற்றம் பெறுவதை நாம் காண இயலும். அடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்தம் ஒன்னாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது பகவானின் பெயர்ச்சி பெரிய ரிலீஃப் தரப்போகுது. இவங்களுக்கு ஜாதகரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், புகழ் கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும், அவருக்கு வந்து தேவையற்ற பிரச்சனைகள் அவரை தேடி வந்து அதில் அவர் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பார். இது எல்லாமே ஒரு தீர்வினை நோக்கி இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு செல்ல இருக்கிறது. அதே போல் உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள், வருமானம் ரீதியான பின்னடைவுகள், பேச்சினால பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கல்வியில் தடை, கடன் பிரச்சனைகள், சிறிய உடல்நல பாதிப்புகள்லாம் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இருந்திருக்கும். இது எல்லாமே வருகிற ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் மிக சாதகமாக மாற இருக்கிறது. அடுத்து துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் சொல்லன்னா துயரங்களை கொடுத்திருப்பார். இப்பொழுது அவர் ஐந்தாம் இடத்திற்கு செல்ல இருப்பதால் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து அவங்க ஒரு தீர்வினை சந்திப்பார்கள். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் கூடுதலாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சகோதரர்கள், நண்பர்கள், மனைவி, கணவன் இந்த விஷயங்கள்லையும் சுற்றுப்புற சூழல் விஷயங்கள்லையும் பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். முதுகுத்தண்டு சம்பந்தமான பாதிப்புகள் சில பேருக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே வருகிற ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு சாதகமாக மாறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தொழில் ரீதியான, கடன் ரீதியான, உடல்நல பிரச்சனைகள், அடுத்து வருமானம் சம்பந்தமான விஷயங்களில் சாதகமற்ற ஒரு சூழலை சந்தித்திருப்பார்கள். இவை அனைத்தும் ராகு கேது பயிற்சிக்கு பிறகு சாதகமாக மாற இருக்கிறது. அதே போல அனுஷம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், கேட்டை ஒன்றாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுவோட சஞ்சரத்தால் இவர்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார், வேலைக்காரர்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், முதலீடு சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். தற்பொழுது இந்த பிரச்சனைகள் அனைத்தும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு சாதகமாக மாறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் செல்லக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பெரிய மன அழுத்தத்திலிருந்து விடுதலையை கொடுக்குது. அதே போல் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அனைத்து விதமான பாதிப்புகள்ல இருந்தும் இவங்க விடுபடக்கூடிய சூழல். ஏன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் இருந்தார். அதனால ஒரு தொழில் ரீதியான அழுத்தத்தை இவங்க சந்திச்சிருப்பாங்க. குறிப்பா மனம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இருந்திருக்கும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக இருந்திருக்காது. தந்தை பாதிக்கப்பட்டிருப்பார். தந்தையோட உடல்நிலை, மனநிலை இவையெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாகி இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து தற்பொழுது மாற்றம் அடையக்கூடிய சூழல்ங்கிறது இருக்குது. அதே போல் இந்த மூல நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், பூராடம் ஒன்று ரெண்டு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள், நண்பர்களோடு இருந்த பிரச்சனைகள், சகோதரர்களோடு இருந்த பிரச்சனைகள்லாம் சாதகமான ஒரு நிலைக்கு வர இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுமே தீர்வடைய போகிறது. அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நான்காம் பாதம், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு தற்போதைய ராகு கேது பெயர்ச்சி தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வருமானம் சம்பந்தமான விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள், சிறு நோய்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்த போகுது. இவங்க சந்தோஷத்தை சந்திக்க போகிறார்கள். அடுத்து உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாடங்கள், உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் ஒன்றாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி வந்து ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கறக்கு. எதில்? வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள்லையும் முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு ரிலீஃபை, ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்க இருக்கு. ஆனால் எச்சரிக்கையோடு ஜாதகர் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு வருகிற ராகு கேது பெயர்ச்சி மிக சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கிறது. அவர்களுக்கு இதுவரை இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் தற்பொழுது லக்னத்திற்கே வர இருக்கிறார். அது வந்து அவர்களுடைய அனைத்து நிலைகளிலும் அவர்களை வலுப்படுத்தக்கூடியதாக அமைய இருக்கிறது. அவர்களுடைய சிந்தனை, செயல், சொல், அவர்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயர இருக்கிறது. குறிப்பாக ஜாதகரோட மனநிலை மிக சிறப்பாக மாற இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக இவர்களில் அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் ஒன்று ரெண்டு பாதங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு இதுவரை எட்டாம் இடத்தில் இருந்த கேது பகவான் மிக அதிகமான பாதிப்புகளில் இவர்களுடைய கணவன் மனைவி உறவிலையும், நண்பர்களுடனான உறவிலையும், சகோதரர்களுடனான உறவினிலையும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தாங்க. இப்போ வந்து கேது பகவான் வந்து பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்திற்கே செல்ல இருப்பதால் நண்பர்கள், கணவன் மனைவி உறவு, சகோதரர்கள் உறவு எல்லாமே மேம்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்ததாக மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரா உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு கேது பகவானின் நகர்வு என்பது ஏழிலிருந்து ஆறுக்கு செல்கிறார். ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அதனால் இவர்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள், வருமானம் ரீதியான விஷயங்கள், கடன் ரீதியான சிறு நோய்கள் ரீதியான விஷயங்கள்லாம் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சாதகமற்று இருந்து இவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் தற்பொழுதைய ராகு கேது பயிற்சிக்கு பிறகு சாதகமாக மாறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே போல உத்திரட்டாதி ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரேவதி ஒன்னாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார், முதலீடுகள், வெளிநாட்டு தொடர்புகள் சம்பந்தமான விஷயங்களால் ஏற்பட்டிருந்த சாதகமற்ற சூழல் அப்படிங்கிறது தற்பொழுது சாதகமாக இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு மாற இருக்கிறது. இவ்வாறாக நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மிக மிக சிறப்பான விஷயங்களை அள்ளித்தரக்கூடியதாக, சாதகமற்ற சூழல்கள் அனைத்தும் மறைந்து சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துள்ளது. இது ஒரு மகிழ்ச்சியான பயிற்சியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடியதாகவும் அமையும். ஏன்னா ராகு கேதுக்களை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு நம்ம ஒரு பேச்சு வழக்கு ஜோதிடத்தில் இருக்கு. கொடுக்கிற மாதிரி கொடுத்து கெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த கிரகங்கள் மேல அந்த பழியை நம்ம போடக்கூடாது. அந்த கிரகங்களோட நட்சத்திர புள்ளிகள் செல்லும் பொழுது நம்மளுடைய மனநிலை அப்படி இருக்கும். நம்மளுடைய மனநிலை நேர் வழியில செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதில் மயங்கி நம்மளுடைய மனநிலை வந்து தவறான வழிகளில் சென்று விட்டால், அது சாதகமான நிலையில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் அது மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழலில் கொண்டு மாட்டி விட்டுரும் ஜாதகரை. அதனால் ராகு கேதுக்களோட நட்சத்திர புள்ளிகள் செல்பவர்கள் அல்லது ராகு கேதுக்களால் பாதிப்பினை உணர்பவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் சட்டத்திற்கு புறம்பான காரியங்கள், தர்மத்திற்கு புறம்பான காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டால் அப்பொழுது வெற்றி கிடைத்தாலும் மிகப்பெரிய பிரச்சனைகளில் பிற்காலங்களில் மாட்டக்கூடிய சூழலை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால ராகு கேது நட்சத்திரங்கள் செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற நட்சத்திர பாதங்களை உடையவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு சாதகமாக தானே இருக்குன்ட்டு நம்ம ரொம்ப கவனக்குறைவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மிக தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இந்த ராகு கேது கிரகங்களுக்கு என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மிக எளிமையான வழிபாடுகள். ராகுவால் பாதிப்புனை உணரக்கூடியவர்கள் ராகு கால வேளையில் துர்க்கை வழிபாடு செய்வது சிறப்பினை தரும். கேதுவால பாதிப்புனை உணரக்கூடியவர்கள் யமகண்டங்களில் விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பினை தரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வயோதிகர்கள், அதாவது குறிப்பாக இந்த முதியோர் இல்லங்களில் வசிக்கக்கூடிய பெரியவர்கள், ஆதரவற்ற பெரியவர்கள், இந்த சாலைகளில் தெரியக்கூடிய ஆதரவற்ற பெரியவர்கள், இவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்வது மிக சிறப்பான ஒரு விஷயமாக ராகு கேதுக்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. மேலும் வாயற்ற ஜீவன்களான விலங்குகளுக்கு, ஐந்தறிவு ஜீவன்களுக்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு உதவுதல் மிக சிறப்பான பரிகாரம் என்பதனை தெரிவித்துக்கொண்டு இந்த மாபெரும் வாய்ப்பினை நமக்கெல்லாம் அளித்த நம்முடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.